1950கள்லங்க எல்லாமே வெளிநாட்டில் உள்ள அழகு சாதனம், நம்ம மஞ்சள் இதுதானே நம்மளுடைய பொருட்கள், வெளிநாட்டிலேருந்து வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நேரு அவர்கள் ஜேஆர்டி டாட்டாவை கூப்பிட்டு கேட்டிருக்கார். ஜேஆர்டி டாட்டாட்ட நம்ம உள்நாட்டிலே இதை தயாரித்தா என்ன, எதுக்கு எல்லா காசும் வெளிநாட்டுக்கு போகணும், உள்நாட்டிலே இது மாதிரி ஏதாவது நீங்கள் தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, தயாரிக்கிறோன்னு அவங்க அழகு சாதன பொருளை இந்தியாவிலே தயாரித்தாங்க. அதுக்கு பேர் மங்களகரமாக இருக்கட்டும், நம்மளுக்கு பரிச்சயமான பேராகவும் இருக்கட்டும்னு லட்சுமின்னு வச்சுருக்கிறாங்க. லட்சுமி அழகு சாதன பொருட்கள். உடனே நம்ம ஆளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, லட்சுமின்னு பேர் வச்சு அது எப்படி இருக்கும், நம்மள மாதிரி தானே இருக்கும் அப்படின்ட்டு யாருமே வாங்கலை. இந்த லட்சுமிங்கிற பேரை பிரெஞ்சில் மாற்றி லாக்மின்னு மாற்றினார். லாக்மே இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, இன்னைக்கும் நம்பர் 1 பிராண்டட் ப்ராடக்டாக லாக்மே இருக்கிறது என்றால் இது டாடா அவர்கள் கொஞ்சம் மாற்றி யோசிச்சு லட்சுமிங்கிற பேரை லாக்மின்னு மாத்தினாரு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். நம்ம ஆள்களுடைய மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சீப்பு விற்கிற ஒரு கம்பெனி, ஒரு 3 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. அதில் சேல்ஸ் பர்சனுக்கு, விற்பனை பிரதிநிதிகளுக்கு வச்ச ஒரு இன்டர்வியூவில் 3 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. 3 பேருமே சமமான ஒரு குவாலிட்டியில் இருக்கிறாங்க. இப்போ இதில் யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வித்தியாசமான ஒரு களம் கொடுப்போம் அப்படின்ட்டு ஒருத்தரை கூப்பிட்டு அந்த ஒரு புத்த மடாலயம் இருக்குல்ல, அங்கே போய் சீப்பு ஆர்டர் எடுத்துகிட்டு வாங்கன்னு கையில் ஒரு 20 சீப்பை கொடுத்து அனுப்பி விட்டாங்க. அந்த பையன் நேராக உள்ளே போனார். புத்த மடாலயத்தில் எல்லாரும் எப்படி இருப்பாங்க, எல்லாம் பௌத்த துறவிகளாக மொட்டை போட்டு உக்காந்துருக்காங்க. இவர் இப்படியே பார்த்தாரு, இவங்ககிட்ட எப்படி விற்க அப்படின்னு ஒரு 1/4 மணி நேரம் உள்ளே இருந்துட்டு வெளியில் வந்தார். கேட்டாங்க, என்னப்பா ஆச்சு அப்படின்னு. எல்லாருமே மொட்டை அடிச்சிருக்காங்க சார், சீப்பு அவங்க யாருக்குமே தேவைப்படாது, இருந்தாலும் ஒரு 5 சீப்பு விற்றேன். எப்படிப்பா வித்த? இந்த சீப்பை வச்சு தலை தான் வாரணும்னு நினைக்காதீங்க, முதுகு சொரியறது கூட இதை பயன்படுத்திக்கலான்னு சொன்னேன். சரின்னு ஒரு 5 வாங்கிக்கிட்டாங்க. வெரி குட் வெரி குட், போயிட்டு வா. ரெண்டாவது ஆளை கூப்பிட்டாங்க, நீங்கள் போங்கன்ட்டு அவர்கிட்ட ஒரு 50 சீப்பை கொடுத்தாங்க. அவர் உள்ளே போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெளியில் வந்தார். சார் ஒரு 30 சீப்பு வித்துட்டேன். எப்படிப்பா வித்த? உங்களுக்கு தேவைப்படாது, இந்த கோயிலுக்கு வர்றவங்க, சாமி கும்பிட வர்றவங்களுக்குலாம் இவ்வளோ தூரத்தில் வர்றாங்கள, முடி களைஞ்சு போகும்ல, அவங்களுக்காக வாங்கி வைங்கன்னு சொன்னேன். ஒரு 30 சீப்பு வாங்கிட்டாங்க. பரவாயில்லையே, வெரி குட். மூணாவது ஆள் அனுப்புனாங்க. உள்ளே போனார். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆச்சு. 2 மணி நேரம் கழித்து திரும்ப வந்தார். என்னப்பா என்னதான் பேசுனேன் அப்படின்னு. 1000 சீப்பு ஆர்டர் வாங்கியிருக்கேன், இன்னும் 1000 சீப்புக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னார். அப்படி என்னப்பா நீ பேசுனேன்? அங்கங்க அங்கங்க புத்தருடைய பொன்மொழிகளை எழுதி வச்சாங்க. நான் புத்த மத தலைவர்கிட்ட போய், அந்த மட தலைவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர்கிட்ட போய் பேசினேன். சார், புத்தருடைய அருமையான பொன்மொழிகள்லாம் நீங்கள் எழுதி போட்டிருக்கிறீங்க, மக்கள் வந்து படித்து வீட்டுக்கு போகவங்கள மறந்துடுவாங்க. அவங்க மறக்காத அளவுக்கு அவங்க பயன்படுத்துகிற சீப்பில் இந்த பொன்மொழிகளை எழுதி எழுதி கொடுங்க, அவங்க வீட்லேயும் இருக்கும், அவங்க தினமும் பார்ப்பாங்க, புத்தரை மறக்காமல் இருப்பாங்க. 1000 சீப்பு ஆர்டர் கொடுத்துருக்காங்க சார், இன்னொரு 1000 சீப்பு 2 நாளில் ஆர்டர். அப்போ எந்த ஒரு இடத்திலும் வாய்ப்பே இல்லாத இடத்தில் கூட வாய்ப்பை உருவாக்குகிறவன் தான் வெற்றியாளனாக மாற முடியும்.